ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா 10 பட்டி காட்டன் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் பார்க்க போகிறோம். 425 ரூபாய்க்கு ஷோ பண்ணிட்டு இருந்த சாரீ எங்களுக்கு ஒரு லாட்டில் ஒரு பேல் கிடச்சிருக்கு. அதனால் 325 ரூபாய்க்கு ஷோ பண்ண போகிறோம். அடுத்தடுத்து என்ன கம்மியான பட்ஜெட்டை எப்படி உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டை சாரீ கொண்டு வர முடியும், அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவில் அந்த சாரீ ஷோ பண்ணுறோம். இப்போ ஒரு ஒரு சாரியை பார்த்துடலாம். சாரீ ரேட் பார்த்திங்கன்னா 325 ரூபா. 425 ரூபாய் ஷோ பண்ணிட்டு இருந்தோம். 325 ரூபா ஷிப்பிங் வந்துட்டு அதில் ஃப்ரீ பண்ணியிருந்தோம். இதில் வந்து ஷிப்பிங் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் 40 ருபீஸ் நீங்கள் தான் கொடுக்கணும். ஒரு சாரீ எடுத்திங்கன்னா 40 ரூபா தான் ஷிப்பிங். ஒரு சாரீக்கு ஷிப்பிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 40 ரூபா தான். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி கேட்டுக்கலாம். இல்லைன்னா கீழே குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலும் ரெகுலராக நாங்கள் என்ன சாரீஸ் போடுறோமோ அந்த சாரீஸ் ஃபோட்டோஸு, வீடியோஸு, அடுத்து வந்துட்டு லைவோட லிங்க்கு எல்லாமே அந்த குரூப்பில் போட்டுருவோம். உங்களுக்கு இன்னும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சாரீ ஒன்றுனா காமிச்சிடுறேன். ஒரு சாரியோட விரித்து உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிச்சிட்றேன். எல்லா சாரியும் ஓப்பன் வியூ காமிச்சு எல்லா சாரியுமே ரொம்ப இதாயிரும். அதனால் உங்களுக்கு ஒரு சாரியோட பிக்சரை மட்டும் ஓப்பன் வியூ காமிக்கிறேன். பல்லு அண்ட் ப்ளவுஸ் காமிச்சிட்றேன். நீங்கள் பார்த்துட்டு அடுத்தடுத்த சாரியுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். எல்லா சாரியும் ஓப்பன் வியூ காமிக்க முடியாது, டைம் இருக்காது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் சாரீ ஃபுல்லாக ஷோ பண்ணிடுறேன். ஒரு சாரீ ஓப்பன் வியூ உங்களுக்கு காமிச்சிடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கலர்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா பர்ச்சேஸ் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே காட்டன் தான். சாரீ பார்த்தீங்கன்னா 5.5 மீட்ரு வரும். சாரீ 5.5 மீட்டரும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் தான் வரும். 80 பாயிண்ட் ஓகேன்றவங்க மட்டும் எடுங்க. சரிங்களா? நீங்கள் 325 ரூபாய்க்கு வந்து என்ன குவாலிட்டி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுலேயே 1000 ரூபா வரலுமே சாரீ இருக்குது. 325 ரூபா தான் வருது. ஷிப்பிங் 40 ருபீஸ் வருது. ஷிப்பிங் ஃப்ரீ கிடையாது, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா தான் வரும். இதான் சாரியோட ப்ளவுஸு, சாரியோட பல்லு பார்ட்டு. சரிங்களா? சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லைனா குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி கூட ஃபோட்டோ வாங்கி கூட அனுப்புங்க. சாரீ அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அமௌண்ட் போடுங்க. அமௌண்ட் போட்டு சாரீ இல்லைன்னு சங்கடப்படாதீங்க. ரெண்டாவது அவைலபிள் இருந்தால் அவைலபிள் இருக்குன்னு போட்டுருவோம். இல்லை அப்படின்னா நாங்கள் செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு உங்கள்ட்ட ஆர்டர் வாங்கிட்டு சாரியை பார்சல் போடவோ செக் பண்ணுவோம். செக் பண்ணி உங்களுக்கு டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுவோம். சப்போஸ் இந்த சாரீ ஆர்டர் போட்டிருந்தீங்கன்னா இந்த சாரீ டேமேஜாக இருந்ததுன்னா உங்கள்ட்ட சொல்லுவோம். நீங்கள் சாரீ மாற்றி கூட நீங்கள் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தலாம். மல்டிபிள் இருந்ததுன்னா நாங்கள் உங்களுக்கு வச்சுருவோம். இப்படி இந்த சாரியில் 2 சாரீ இருக்குது அப்படின்னா மல்டிபிள் வச்சுருவோம். இல்லை அப்படின்னா வேறு சாரீ செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். நீங்கள் செலக்ட் பண்ணி மட்டும் கொடுத்துருங்க. உங்களுக்கு உடனே அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவோம். 8 மணி வரலும் கொரியர் எடுப்பாங்க. 8 மணிக்குள்ளே நீங்கள் கொடுத்தா போதும். ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா 8 மணிக்குள்ளே நான் கொரியர் கொண்டு போயிடுவேன். 7:30 மணிக்குள்ளே எடுத்து கொரியர் கொண்டு போயிடுவாங்க. சரிங்களா? இந்த சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிருக்கேன். இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 172ஆம் நம்பர் சாரீ. சாரீ தெரியுதுங்களா? 172ஆம் நம்பர் சாரீ. நான் டக்கு டக்குன்னு ஷோ பண்ணிடுறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 172ஆம் நம்பர் சாரி.
அடுத்த சாரீ 230. நல்ல ஒரு coffee colour, parrot green colour. நீங்கள் எல்லா சேனலில் போய் பார்த்தீங்கனாலும் தெரியும் இந்த சாரீ என்ன ரேட்டுக்கு ஷோ பண்ணுறாங்க. 499 ரூபா வரல ஷோ பண்ணிகிட்ருக்காங்க. குறைவான மார்ஜினில் உங்களுக்கு சாரீ சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. 159ஆம் number saree, saree with blouse. 10 பட்டி காட்டனுங்க. சாரீ நேம் வந்துட்டு 10 பட்டி காட்டன், ஃபுல்லாகவே காட்டன் தான். 243 சாரீ நம்பர் 243. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். அடுத்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 245. அடுத்த சாரீ 245. நீ ஆஃபர் வீடியோ வந்துட்டு நம்ம லைவ்ல போட்டுட்ருக்கோமா, அதனால் ஆஃபர் வீடியோ போடலைன்னு சொன்னால இப்போ ஆஃபர் வீடியோ தனியாக பண்ணிகிட்ருக்கோம். 220 123 நம்பர் சாரி. நல்லா yellow with rani pink colour, yellow with rani pink colour. 216. ஒரு சாண்டில் வித் ரெட்டு. 216. அடுத்து 227. லீஃப் க்ரீனும் maroon colour. Contrast blouse and பல்லு தான் வரும். சாரீ 5.5 மீட்டர் தாங்க வரும். ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். அடுத்து ஒரு க்ரீன் வித் ப்ளூ. அடுத்து ஒரு க்ரீன் வித் ப்ளூ. இந்த சாரீ தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த சாரியோட மல்டிபிள் தான் இது. அடுத்த சாரீ 195. Yellow with Rama green. அடுத்து blue with pink, rani pink colour. 207. Saree number 207. 325 ரூபா தான். 209. 209. நல்லா எல்லோ வித் மெரூன். 114. சாரீ நம்பர் 114. அடுத்து மெரூன் வித் ஆஷ் கலர். அடுத்து 234ஆம் நம்பர் சாரீ, ப்ளூ வித் வெந்தய கலர், மஸ்டர்ட் எல்லோ சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். இது க்ரீன் வித் ஆரஞ்சு. 220, சாரீ நம்பர் 220. அடுத்து சாரீ நம்பர் 95. சாரீ நம்பர் 95.
அந்த சாரீ நம்பர் 136. சாரீ நம்பர் 136. அடுத்த சாரீ நம்பர் 127, எல்லோ வித் ராமா கிரீன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லைனா கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்கள் நம்பர் வருது, பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நம்பர்லேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்ங்க.